முதிர்கன்னி தொடரை பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழ் பேசுறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க பிடிச்சவங்களுக்கு இதை சொல்லுங்க. ஹாய். ஹலோ, என்னங்க மணி என்ன ஆகுது? நீங்க இன்னும் கிளம்பலையா? ஐயோ, நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேங்க, சீக்கிரம் வாங்க. ஆ, எல்லா லக்கேஜும் எடுத்து வச்சுட்டேன். நீங்க வந்தோடனே கிளம்ப வேண்டியதான். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மணி என்ன ஆகுது பாருங்க. நமக்காக அங்க விருந்தெல்லாம் ரெடியா இருக்கும். இப்ப போனா தானே சரியா இருக்கும். ஐயோ, சீக்கிரம் வாங்குங்க. சரி, வீட்டுக்கு வந்துட்டீங்களா? சரி சரி, வாங்க வாங்க. அப்பா வந்த உடனே எடுத்து வச்சுட்டு கிளம்பிட வேண்டியதான். என்ன இவங்கெல்லாம் வந்திருக்காங்க? என்ன லக்கேஜ் ரொம்ப கம்மியா இருக்குது? இல்ல, இவ்வளவு போதும்.
அது எப்படி போதும்?
அதானே, மொத மொத விருந்துக்கு போறேன், இவ்வளவு போல கொண்டு போவாங்க? இல்லத்த, இவ்வளவு போதும்.
நாங்கெல்லாம் விருந்துக்கு போகும்போது ஒரு லாரி லக்கேஜ் கொண்டு போனோம் இல்ல தமிழே?
ஆமா, நானும் 2 லாரி நிறைய லக்கேஜ் கொண்டுட்டு போனேன்.
ஆமா, என்ன விருந்துக்கு போறோம், போகும்போதோட வரும்போது இன்னும் கொஞ்சம் லக்கேஜ் நிறைய இருக்கும். அதான்
வரும்போது என்ன நிறைய இருக்கும்? உங்க வீட்ல மொத மொத உன்னை விருந்துக்கு கூப்பிடுறாங்க, அப்படி வெறுங்கையாவா உன்னை அனுப்பி வைப்பாங்க? இல்ல, மொத மொத உங்க அம்மா வீட்டுக்கு விருந்துக்கு போற, வெறுங்கையாவா உன்னை அனுப்பி வைப்பாங்க? ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், கபோர்டு, கட்லு, அது இதுன்னு ஒரு வீட்டுக்கு தேவையானது அத்தனையும் அனுப்பி வைப்பாங்க. நீ இத்தனையோண்டு கொண்டுட்டு போறியே, அதான். எங்க வீட்டுல எதுக்கு அதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்?
அதானே உலக வழக்கம்.
ஆமா, அதான உலக வழக்கம். சரி, கட்லு கேட்கவே கேட்க கொஞ்சம் நல்ல கட்லா கேளு.
ஊர்க்காரங்கெல்லாம் கொண்டுட்டு வரும்போது பாப்பாங்க, பீரோலு கட்லு அது இதுன்னு கொண்டுட்டு வா.
விருந்துக்கு போனா மட்டும் போதாது, அப்படியே ஒரு 50 பவுன் நகையும் வாங்கிட்டேன்னா நல்லா இருக்கும். அம்மா வீட்டுக்கு விருந்துக்கு போறலாம் சரிதான். ஆமா, கொஞ்சம் கௌரவமா வந்தனா ஊருக்குள்ள நல்லா இருக்கும் பாத்துக்க. 50 பவுன் நகையா? அம்மா விருந்துக்கு போனா இதெல்லாம் கொடுக்கணும்ல. நான் தானே விருந்துக்கு போறேன், இதெல்லாம் எதுக்கு அவங்க கொடுக்கணும்? நீ விருந்துனா என்ன நினைச்சிட்டு இருக்க? கல்யாணம் முடிஞ்சு முத முத உங்க அம்மா வீட்டுக்கு போற, இவ்வளவு அவங்க கொடுக்கணும்ல. அதுலயும் நீ ஒத்தைக்கு ஒரு பொண்ணு, பாசக்கார பொண்ணு, உனக்குன்னா உங்க வீட்டுல என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அப்படிதானே? அப்படி இருக்கும்போது இதெல்லாம் கொடுக்கதானே செய்யணும். இல்ல, விருந்துனா வெறும் சாப்பாடு மட்டும் தானே? யார் சொன்னா? அதானே.
நீ எந்த காலத்துல இருக்க? விருந்துனா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புறதுக்கு பேரு தான் விருந்து.
நீ உங்க வீட்டுல ஒத்தைக்கு ஒரு பொண்ணு, அதான் விருந்துக்கு வர வச்சு அப்படி எல்லாத்தையும் கொடுத்து விட்டலாம்னு நினைச்சாவளோ என்னமோ.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீ அவ்வளத்தையும் வாங்கிட்டு வருவ சரிதான், அத்தனையும் ஊருக்குள்ளோடி தான் கொண்டுட்டு வரணும். வாங்குதே வாங்குதே, கொஞ்சம் நல்ல பொருளா பார்த்து வாங்கு.
அதான் கூட கிசர் போறோம்லக்கா, அதெல்லாம் பார்த்து வாங்கிருவான். சரி, சேலையெல்லாம் எடுத்து வச்சு கொடுப்பாங்க. அப்படி வாங்கும்போது 1 2 3 4 5 6 7 8 ஒரு 15 சேலை கேளு.
பிளவுஸ் எல்லாம் ஆரி ஒர்க் பண்ணிருக்கணும், புரியுதா?
அப்புறம் இந்த பண்டம் பாத்திரம்லாம் எல்லாத்தையும் வெண்கலத்துல கேளு, சில்வர்ல வாங்கிட்டு வந்துடாத.
பரவாயில்ல, நீ இந்த வீட்டு புள்ளதானே நிரூபிச்சிட்ட பாத்தியா? விருந்துக்கு போய் அத்தனையும் வாங்கிட்டு வந்தே தீர்வண்டு நிக்க பாத்தியா? உன்னை பாராட்டியே ஆகணும் பாத்துக்க. ஆமா மீனா, தேன்மொழிய பாராட்டியே ஆகணும். இந்த வீட்டு மருமகனை நிரூபிச்சிட்டா பாத்தியா?
அதானே கேரு, சீர்வரிசை எல்லாத்தையும் வெங்கலத்துல கேளு.
அப்புறம் இந்த முறுக்கு 1000 2000 தாரேன் பாவ, வேண்டான்னு சொல்லிடுறேன். ஏன் மீனா? பின்ன 1000 2000 வாங்கி நாக்கு வலிக்கிறதுக்கா? ஊர் முழுக்க கொடுக்கணும். இங்க பாரு தேன்மொழி, எல்லாத்துலயும் 30,000 30,000 வாங்கிருன்னா. 30,000 முறுக்கு, 30,000 அதிரசம், 30,000 லட்டு, 30,000 ஜிலேபி, அப்புறம் என்னமோ உண்ட.
முறுக்குலயும் நல்ல முறுக்கா இருக்கணும், நெய்யில சுட்ட முறுக்கா இருக்கணும்.
லட்டு எல்லாமே நெய்யில தான் செஞ்சிருக்கணும், புரியுதா? அவ்வளத்தையும் வெங்கல பாத்திரத்துல வச்சுதான் கொடுத்து விடணும். சில்வர் பாத்திரத்துல வச்சு கொண்டு வந்துடாத, கெட்டு போயிரும். ஊர் முழுக்க கொடுக்கணும். இப்ப ஊர் முழுக்க தெரிஞ்சு போச்சு தேன்மொழி அவ அம்மா வீட்டுக்கு விருந்துக்கு போறான்னு. இப்ப எல்லாரும் எதிர்பார்ப்பாவல்ல. அன்னக்கிளி அம்மா குடும்பம் பேரு புகழ் வாங்கின குடும்பம். அன்னக்கிளி அம்மா வீட்டுல இருந்தே மறுவீடு பண்ண வரலன்னா ஊருக்காரவி என்ன சொல்லுவாவ? இப்போ அன்னக்கிளி மருமவா விருந்துக்கு போயிருக்கான்னு இப்ப ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. ஊரே உன்னை வழி அனுப்பதுக்கு காத்துக்கிட்டு இருக்காவ. பின்ன உங்க அம்மா வீட்டுக்கு விருந்துக்கு போற, குற்றாலத்துக்கு விருந்துக்கு போறேன்னா சும்மாவா? விருந்துனா அதெல்லாம் இல்ல. சப்பா, பச்சை புள்ளையாவே இருக்கா பத்தியா? ரொம்ப நல்லா பாத்துக்க. அதான் இவளுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
சரி, அதுக்கு தான் நாமெல்லாம் கூட போறோமே, பாத்துக்கலாம்.
நீங்களும் வரீங்களா? நானும் வாரேன், நானும் வாரேன்.
ஆமா, எல்லாருமே தான் போறோம், அதுக்கு பேர் தானே விருந்து வீடு.
அப்ப நீ மட்டும் போற நினைச்சுக்கிட்டியா?
இல்ல இல்ல, நம்ம வீட்டுல எல்லாரும் போய் கை நனைச்சிட்டு தான் வரணும்.
ஆனா நான் எங்க அம்மா கிட்ட நீங்க வரீங்கன்னு சொல்லலையே.
நீ சொல்லிட்டேன்னு உங்க அம்மாக்கு தெரியாதாங்க. இங்க பாரு, கோழிக்கறிலாம் எடுத்துறாத, நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு பிடிக்காது. ஒன்லி ஆட்டுக்கறி தான். விலை என்ன 1500 ரூபா இருக்கும், அவ்வளோதான். ஒரு 10 கிலோ கறி எடுக்க சொல்லிருனே.
ஏக்கா, கொஞ்சமாவது உங்களுக்கு மன வருத்தம் இருக்காக்கா? 10 கிலோ எந்த முக்குக்கு காணோம்? குறைஞ்சது 50 கிலோ கறியாவது இருக்கணும். சொல்ல முடியாது, நம்ம ஊர்ல இருந்து எத்தனை பேர் வாராவளோ, வேன்ல எத்தனை பேர் யார் இருக்காவளோ யாருக்கு தெரியும்? வேணா. ஆமா, ஊர்ல இருந்து வீட்டுக்கு ஒத்தைய வாராவல்ல. ஐயா, நானும் கிசார் மட்டும் தானே விருந்துக்கு போறோம். நீ தானே முறைப்படி விருந்துக்கு போறேன்னு சொன்ன? ஆமா. அப்பா, நான் கூட பயந்துட்டேன். அப்ப சரிதான். ஏய், எல்லாரும் வேன்ல ஏத்துக்க நேரம் ஆகுதுல்ல. அத்தை, விருந்துனா கல்யாணம் முடிஞ்சவங்க தானே போவாங்க. இது முத மறுவீடு, ரெண்டாவது மறுவீட்டுக்கு தான் நீயும் கிஷோர் மட்டும் போகணும். ஆமா திருமொழி, இது கூட உனக்கு தெரியாதா? இது முத மறுவீடு. நீ கல்யாணம் முடிஞ்சு முத முத போறல, அதனால இதுக்கு பேர் முத மறுவீடு. இதுக்கு ஊருக்கு ஒருத்தவே வருவாங்க, நம்ம வீட்ல எல்லாரும் போகணும். உங்க வீட்ல போய் ஆட்டுக்கறி சோறு சாப்பிட்டுட்டு பண்டம் அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் நீயும் கிஷோர் மட்டும் போகணும். அதுக்கு பேரு ரெண்டாம் மறுவீடு.
எதுவுமே தெரியாம சின்ன புள்ளத்தனமாலாம் இருந்திருக்கா.
ஐயோ ஐயோ.
அத்தை, இதெல்லாம் எங்க வீட்ல யாருக்கும் தெரியாது. அதுக்கு என்ன, போனை போட்டு சொல்லி உடனே ஏற்பாடு பண்ணிடுவாவே. சரி சரி, சீக்கிரம் லக்கேஜ் தூக்கிட்டு வா, நாங்க வேன்ல ஏறி உட்கார்ந்திருக்கோம்ல. நீங்களா? ஐயோ, அவ அப்படிதான் சொல்லுவா. நாம போய் வேன்ல போய் உட்காருவோம். வாங்க, நேரம் ஆகுதுல்ல. இந்த கிஷோர் வந்துட்டான். டேய் கிஷோர், சீக்கிரம் கிளம்பி வாடா, வேன் எடுக்கணும். சரி சரி, கிஷோரா நல்ல Dress போட்டு கூட்டு வா, நான் கிளம்புறேன்.
சரி சரி, நாங்க வேன்ல போய் உட்கார்ந்துருக்கோம், சீக்கிரம் வா.
ரொம்ப பதட்டமா இருக்கியோ? இருக்கத்தானே செய்யும். மொத மறுபடி பத்தியா கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கும். நம்ம ஊர்க்காரவியெல்லாம் போறத பார்த்து உங்க ஊர்க்காரவிய வாயில வரல வைக்க போறா பாரு. ஆத்தாடி, நம்ம தேன்மொழி இவ்வளவு பெரிய குடும்பத்திலே வாக்கப்பட்டிருக்கா அப்படின்னு உங்க ஊர்க்காரவியெல்லாம் வாயில வரல வைப்பாவ. உன் சொந்தக்காரர்களுக்கெல்லாம் மூக்கு வெத்துரும் பொறாமையில. இங்க பாரு, நம்ம போறத பார்த்துட்டு உங்க ஊர் குற்றாலத்துல எல்லாரும் மூக்கு மேல விரல வைப்பாவ. அதே மூக்கு மேல விரல நம்ம ஊர்க்காரவிலும் வைக்கணும், மறந்துடாதீங்க. என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? சீரு சிறப்பெல்லாம் சிறப்பா இருக்கணும், புரியுதுல்ல? ரொம்பலாம் செலவாகாது, 10-80 லட்சம் ரூபாய் ஆகும், அவ்வளவுதான். ரொம்பலாம் ஆகாது. உங்க அம்மா கிட்ட சொல்லு என்ன, நாமளும் நம்ம தகுதிக்கு ஏத்த மாதிரி வாங்கணும் பத்தியா? இப்ப நீ கஷ்டப்பட்டு இருந்தா அதுக்கேத்த மாதிரி வாங்கியிருக்கலாம். நீ தான் இப்ப பெரிய கோடீஸ்வரி ஆச்சே, அதுக்கேத்த மாதிரி நம்ம வாங்க முடியும். ஏன் நீங்களும் அவ்வளவா கொண்டு வந்தீங்க? எங்களுக்கு இருந்தா தானே தரதுக்கு. எங்களுக்கு எல்லாமே மாமியார் தான் பத்துக்க. அவைய வாங்கி கொடுக்க சேலை தான், அவைய வாங்கி கொடுக்க நகை நட்டு தான். பீத்ததுக்குன்னு சொந்தக்காரவே இல்ல, அதனால எங்களுக்கு தெரியாது பாத்துக்க. அப்ப நான் மட்டும் இவ்வளவு கொண்டுட்டு வரணுமா? என்ன பேச்சு பேசுற நீ? எவ்வளவு பெரிய வீட்டுல வாக்கப்பட்டிருக்க, கோடீஸ்வர வீட்டுல வாக்கப்பட்டிருக்க, கமிஷனருக்கு வாக்கப்பட்டிருக்க, நீ டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்க. அப்போ உங்க வீட்டுல இதெல்லாம் செய்யணும் இல்லையா? இத நான் சொல்லலம்மா, நீதான் உங்க வீட்டுக்கு வந்த உன் ஃப்ரெண்டு கிட்ட தங்கமொழி கிட்ட சொன்னது. பணக்கார வீட்டுல வாக்கப்பட்டிருக்கேன், கமிஷனருக்கு வாக்கப்பட்டிருக்கேன், நான் டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு நீதான் சொன்ன, நாங்க சொல்லல. அதனால உன் தகுதிக்கு நீ இதெல்லாம் வாங்கி ஆகணும். ரொம்பலாம் செலவாகாது. ஜஸ்ட் 80,000 லேக் தான் ஆகும், புரியுதா? சரி சரி, சீக்கிரம் வேலை வந்து யார் என்ன நீ அத்தை காட்டிக்கிட்டு இருக்காத. அப்படி கொத கொதன்னு வருது. அது அப்படிதான் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் உங்க வீட்டுக்கு போற பத்தியா, அப்படிதான் இருக்கும். என் மாமியாரே ஆட்டத்தை ஆரம்பிச்சாச்சு.
குடும்பத்தை பிரிக்க மாட்டேன், தாழ்மையா தான் இருப்பேன், எனக்குள்ள பெருமை ஆணவம் திமிரு வராதுன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டே துரோகமா பண்ணிக்கிட்டு இருக்க. இதுக்கெல்லாம் உனக்கு மன்னிப்பே கிடையாது. இதுக்கு தண்டனை எப்படி இருக்குன்னு மட்டும் பாருடி. விட மாட்டேன் உன்னை. உன்னை திணற திணற நீ செஞ்சதை உணர வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருப்ப.
என்ன வீட்டை ஒட்டுக்கிட்டு அடிக்க என்ன? ஹாய் தேன்மொழி, ஹாய் பியூட்டி. என்னம்மா வீட்டை கிளீன் பண்ணிட்டு இருக்கியா என்ன? நானும் விருந்துக்கு கிளம்பிருப்பேன்னு அவசர அவசரமா ஓடி இருந்தேன். நீ என்னன்னா எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு ஒற்றை அடிச்சுக்கிட்டு இருக்க.
கிஷோர்!
என்ன நானும் உதவி பண்ணணுமா? சொல்லு, பரவாயில்ல. ஃபேனுக்கு ஒற்றை அடிக்கணும் சொல்லி அடிச்சு தரேன்.
கோத்த கலப்பாதீங்க கிஷோர்.
சாரி, ஏதாவது ஹெல்ப் பண்ண சொல்லி நான் செய்யறேன். ஐயோ, உன்னை ஒத்தை வேலை வச்சிருக்கேனே, சாரி.
இது நம்ம கொண்டு போறதுக்காக நான் எடுத்து வச்சது.
எங்க போறதுக்கு?
எங்க வீட்டுக்கு விருந்துக்கு போறதுக்காக நம்ம ரெண்டு பேருக்கும் நான் எடுத்து வச்சது.
இது லக்கேஜா?
ஆமா.
அதான் நான் பார்த்தேன், இல்ல புதுசு புதுசா இருக்கேன்னு ஒட்டடிச்ச மாதிரி தெரியல. சரி சரி, கிளம்புவோமா விருந்துக்கு?
எங்க? நான் வரல.
ஏன்டா செல்லம், எதுக்குடா செல்லம், எதுக்கு வரமாட்டேங்கிற? நீ தானே உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு ஒத்த கால நின்னு அட்டம் பிடிச்ச. இப்போ வேண்டான்னு சொன்னா எப்படி? அதெல்லாம் முடியாது. நான் என் மாமியார் வீட்டுக்கு போயே ஆகணும், விருந்து சாப்பிட்டே ஆகணும். இங்க பாரு, அதெல்லாம் முடியாது. வா வா, கிளம்பு கிளம்பு, நேரம் ஆகுது. நான் லீவ் எல்லாம் நிரப்பி கொடுத்துட்டேன். இப்போ உடனே கிளம்பு. இங்க பாரு எப்படி டிப் டாப்பா கிளம்பிட்டேன் பாரு. மாமியார் வீட்டுக்கு போறேன்ட்டு என் அண்ணன் மாதிரி எடுத்து கொடுத்துருக்கானுவ. டேய், மாமியார் வீட்டுல விருந்து தடபுடலா இருக்கும், சும்மா வெளுத்து வாங்குன்னு சொல்லியிருக்கானுவ. இங்க பாரு, உங்க வீட்டுல விருந்துக்குள்ள ஒரு குறை வைக்க மாட்டாவல்ல?
கிஷோர், கோவத்தை கலப்பாதீங்க.
சரி, உங்க வீட்டுல விருந்துக்குலாம் ஒரு குறை இருக்காது. அது நல்ல கிராமத்து வீடு தானே, ஆட்டுக்கறி கறின்னு எல்லாம் நல்லதா இருக்கும். அப்புறம் அண்ணி மாதிரி ஏதோ ஆளுக்கு ஒரு காப்பு கேட்டாங்க பத்துக்க.
என்ன காப்பு?
உங்க ஊர்ல இருந்து கட்டு கிடையாதா?
என்ன கட்டு?
தெரியாதா? இது கூட தெரியாதா? அதான் பெருசெல்லாம் ஒண்ணும் இல்ல. என் கூட வந்த அண்ணன் தம்பி இருப்பாங்கல்ல, அவங்க மனைவிமாருக்கு கைக்கு ஒருத்தவங்களுக்கு காப்பு போடணும். ரொம்ப பெருசெல்லாம் வேண்டாம், 3 3 பவுனுக்கு போட்டாலும் போதும். கைக்கு 3னா ஒரு ஆளுக்கு 6 பவுனு.
என்ன போதுமா என்ன இது கம்மியா?
இல்ல இல்ல, அப்புறம் எனக்கு செயின் போட்டுருவாங்கல்ல.
உங்களுக்கு செயினா?
ஐயோ சொல்ல மறந்துட்டேனே, செயின், பிரேஸ்லெட்டு, மோதிரம். அப்புறம் அம்மா ஒரு ஆடி கார் ஒண்ணு வாங்கி தர சொல்றாங்க. எனக்கு விருப்பம் இல்லதான், அம்மா கேட்டு வாங்குன்னு சொல்றாங்க.
ஆடிக்காரு.
சரி, ஆடி கார்ட்டனாலும் பரவாயில்ல, ஒரு ஹோண்டா காராவது வாங்கி தர சொல்லு. அப்புறம் இந்த வேலைக்கு இலக்கெல்லாம் போறதுக்கு ஒரு பைக் தேவைப்படுது. அதுக்கு ஒரு 1.5 லட்சம் ரூபாய்க்கு ஒரு நல்ல பைக் வாங்கி தர சொல்லிருந்தேன். இப்ப என் அண்ணன் பைக்ல தான் எடுத்துட்டு போறேன். உனக்கு தான் பைக்ல வருதுன்னா ரொம்ப பிடிக்குமே. அதுவும் என்ன சிக்கனு இறுக்கிக்கிட்டு கட்டி பிடிச்சுக்கிட்டு அப்படியே போறது உனக்கு ரொம்ப பிடிக்குமே. இப்போ நீ வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க, இது நமக்குன்னு ஒரு பைக் இருந்துன்னா நினைச்ச நேரம் வெளியில போய்க்கலாம்ல. உங்க அண்ணன் கிட்ட சொல்லி அதுல ஏற்பாடு பண்ணிடுவான். விருந்துன்னா சும்மாவா? நான் இதுக்கெல்லாம் சேர்த்துதான் வேண்டான்னு பத்துக்கு விருந்து. ஆனா நீ தான் போயே ஆவணிட்டிய, அதனால கிளம்பிடுவோம்.
ஆமா, ஊர்க்காரங்க வேன்ல உட்கார்ந்திருக்காங்களா?
ஐயா அது ஏன் கேட்க, ஊருக்காரங்க பஸ் பிடிக்க சொன்னாங்க. மதனனை பார்த்த பார்வை வேனை புடிச்சிட்டு வந்திருக்கான்.
ஓ,
எங்க ஊர் வழக்கப்படி எங்க குடும்ப வழக்கப்படி ஒரு பஸ் நிறைய போறதான் வழக்கம். சரி மதனனை வேனை புடிச்சிட்டு வந்துட்டான். சரி கொஞ்சம் பேர் தான் வராங்க, பரவாயில்ல விடு. சரி அடுத்த வேணா ஒரு வேனை வேணா அனுப்பிடலாம், என்ன சொல்ற? சரி நான் வேன்ல போயிருக்கேன், சீக்கிரம் வா. என்ன
ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுறதா நினைக்க வேண்டாம். நான் ஒண்ணும் முட்டாள் இல்ல.
நீ முட்டாள்னு நான் சொல்லலையே, நீ ரொம்ப படிச்ச மேதாவி, உனக்கு தெரியாது. உன்னை போய் யாராவது முட்டாள்னு சொல்ல முடியுமா சொல்லு? அழகி ராட்சசி. சரி லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு வந்துரு, நான் வேன்ல உட்காந்துருக்கேன்.
கிஷோர்!
என்ன தேன்மொழி, நீ தான் விருந்துக்கு போகணும்னா, நீ தான் விருந்துக்கு போகணும்னு ஆசைப்பட்ட, நீ தான் விருந்துக்கு போயே ஆகணும்னு. இப்ப கிசோ கிசோ கிசோர்னா நான் என்ன தாண்டி பண்ணணும் சொல்லு?
கிஷோர்!
ஆமாடி, என்ன தாண்டி பண்ணணும் சொல்லி தொலை. சரி நீ வீட்டுக்கு போற சந்தோஷத்துல இருக்க, நான் வேன்ல ஏறி உட்கார்ந்துருக்கேன், வந்துருனா.
கிஷோர்!
நான் வேன்ல போய் இருக்கேன், நீ வான்னு சொன்னேன், புரியுதா? கியூட், அழகு, தேவதை, வந்துரு.
கிஷோர்! ஏய், எல்லாரும் வேன்ல உட்கார்ந்துட்டு சீக்கிரம் வா, நேரம் ஆகுது. புள்ளைலாம் வேன் எப்ப எடுப்பாவ வேன் எப்ப எடுப்பான்னு சரப்பட்டு இருக்கு. வா தேன்மொழி, நேரம் ஆகுது. இந்த லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு வா. உன் லக்கேஜ் தானே, தூக்கிட்டு வா. இத நான் எப்படி தூக்க முடியும்? அம்மா, அம்மா, ஒன்னும் தூக்க முடியாதே.
என் ஸ்வீட் தங்கம், என் செல்லம், என் வைரம் இன்னும் வரலையா?
என்ன இதெல்லாம் யார் தூக்குவா?
இவ்வளவுதானே, என்கிட்ட சொன்னா தூக்கி வைக்க மாட்டேனா? இப்ப கரெக்டா தூக்கி வச்சிட்டேன், வா என்ன.
என்ன கோவப்படுத்தாதீங்க, என்ன கோவப்படுத்தாதீங்க. கிஷோர், கிஷோர், கிஷோர்.
என்னம்மா கத்திக்கிட்டு இருக்க? என்னத்துக்கு?
ஒண்ணு இல்ல.
அவன் வேன்ல ஏறி உட்கார்ந்துட்டான், கிளம்பு. நான் கதவை பூட்டணும், சீக்கிரம் வா.
இல்ல, இந்த லக்கேஜ் எல்லாம்
அதான் உன் தலையில தூக்கி வச்சுட்டு போயிருக்க, நான் இதுக்கு மேல என்ன செய்யணும்? உன் துணிமணி தானே, தூக்கிட்டு போ.
அது எப்படி நான் தூக்க முடியும்?
இவ்வளோத்தையும் பேக் பண்ண அளவுக்கு தூக்கிட்டு போக முடியாதா? தெரியும்ல பேக் பண்ணும் போதே எவ்வளவு தூக்க முடியும்னு, அதுக்கேற்ற மாதிரி தானே பேக் பண்ணிருப்ப, தூக்கிட்டு போ.
என்ன எல்லாரும் வீட்டுல ஒரு மாதிரியா பேசுறீங்க?
நாங்க எப்பவும் போலதாம்மா பேசுறோம். அது நீ உங்க அம்மா வீட்டுக்கு போறல, அதான் உனக்கு கொஞ்சம் வித்தியாசமா தெரியுது, வேற ஒண்ணும் இல்ல.
இல்ல, எல்லாரும் ஒரு மாதிரியா பேசுறீங்க.
ஐயோ, அது உன் அம்மா வீட்டுக்கு போறல, அது உனக்கு அப்படி தோணுது. நாங்க அப்படி பேசல, நாங்க எப்பவும் போலதான் இருக்கோம். சரி லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு போ, நான் கதை பூட்டுட்டோம். ஏய் எல்லாரும் கிளம்பு கிளம்புருக்கா, சீக்கிரம் வா.
தேன்மொழிமா சீக்கிரம் வா.
இந்த பாரு, ஆசையா கூப்பிடுதான், பாசமா கூப்பிடுதான், போ. ஆ தமிழே, இந்த ரொம்ப கொஞ்சம் பூட்டுமா வா.
வெளியில போடி. என்னத்த வெளியில போமா, பூட்டணும்னு சொன்னேன். வெளியில போறல, முடி பண்ணிட்டல, கிளம்பு. சரி சரி, ஒண்ணுனா எடுத்துட்டு போ, நான் வாரேன். நான் எல்லாத்தையும் சுத்தப்படுத்தணும், படுத்திட்டு வாரேன். நீங்க எல்லாம் எப்படி பேசுறீங்கன்னு கூட புரிஞ்சுக்காம நான் இருக்கேன். பேசுங்க பேசுங்க, உங்க குடும்பத்துக்கே நான் ஒரு முடிவு கட்டுறேன். இந்த வீட்டு சந்தோஷமே என் கையில தான் இருக்குன்னு எனக்கு தெரியும். இந்த சந்தோஷத்தை எப்படி பொறிக்கணும்னு எனக்கு தெரியும். எல்லாரையும் என் கிட்ட கெஞ்ச வைக்கிறேன். என்னை அற்பமாவா நடத்துறீங்க? எங்க அம்மா வீட்டுக்கு போன்னு கேட்டது உங்களுக்கு அவ்வளவு பெரிய குத்தமா? ஓ, பிளான போட்டா வாரீங்க. உங்களை எப்படி அசிங்கப்படுத்துறேன்னு மட்டும் பாருங்க. நான் படிச்சவா.